ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. யார் பெரிய சோம்பேறி கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் திடீரென்று ஒரு அறிவிப்பு வந்தது. ஊரில் யார் பெரிய சோம்பேறியோ அவருக்கு ஒரு லட்சம் பரிசு என்பதுதான் அந்த அறிவிப்பு. ஒரு லட்சம் என்றதும் பக்கத்து ஊரில் இருந்த சோம்பேறிகள் அனைவரும் அறிவிப்பு வந்த அரங்கத்தை நோக்கி சென்றனர். அரங்க மேடையில் இருந்த ஒருவர் வந்து அனைவருக்கும் வரவேற்பு கொடுத்துவிட்டு அனைவரையும் பார்த்து, ஊரில் இத்தனை சோம்பேறிகள் இருக்கின்றீர்கள், உங்களில் யார் இந்த போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறீர்கள்? கலந்து கொள்பவர்கள் கையை மேலே உயர்த்தி காட்டுங்கள் என்றார். அரங்கத்தில் ஒரே சலசலப்புடன் அனைவரும் ஒவ்வொருவராக கையை உயர்த்தினார். மேடையில் இருந்தவர் அனைவரையும் பார்த்து கொண்டே வந்தார். கூட்டத்தில் இருந்த ஒருவர் மட்டும் அவருக்கு எதுவும் கேட்காதது போல் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்தவுடன் கூட்டத்தில் ஒரு நிசப்தம் நிலவியது. அவரை நோக்கி மேடையில் இருந்தவர் இறங்கி வந்தார். வந்தவர் அமர்ந்திருந்தவரிடம், நீங்கள் மட்டும் ஏன் கையை உயர்த்தவில்லை? உங்களுக்கு பரிசு வேண்டாமா என கேட்டார். அதற்கு அவர், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு கஷ்டப்பட்டு கையை தூக்கி எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும், அதனால தான் கையை தூக்கல அப்படின்னு சொன்னார். உடனே கூட்டத்தில் ஒரே அமைதி. நடுவர், இவர்தான் இந்த இடத்திலேயே மிகப்பெரிய சோம்பேறி அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் பணத்தை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டாரு. ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.